Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்லாம் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நமக்கு அடுத்தடுத்து ஒரு வேட்டையாக இருக்குன்னு சொல்லணும் வேட்டையன் படத்தோடைய அப்டேட்லேருந்து. ஸோ நாளைக்கு வேட்டையன் படத்தோடைய பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதற்கான மேடைகள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மும்முரமாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் நாளை தினம் செகண்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போகுது. ஹண்டர் ஒன் டார் அப்படின்ற அந்த சிக்கல் சிங்கிள் ட்ராக் பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அனிருத் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு, லைக்காகவும் அறிவிச்சிட்டாங்க. அந்த லிரிக்ஸோடைய ஒரு சின்ன செக்மெண்ட்டு வீடியோ கிளிப்ஸாகவும் வந்துருச்சு. வேற லெவல்ல இருக்கு. அடுத்த ஹுக்கும்ன்ற அளவுக்கு எல்லாருமே இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இன்ஸ்டால இப்பவே ரீல்ஸே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நமக்கு மனசுல ரீல்ஸ்ல இருந்து அந்த மோகத்துல இருந்து நம்ம இன்னும் வெளியில வரல, அதுக்குள்ள அடுத்த ரீல்ஸுக்கு நம்ம ரெடி ஆயின்னு இருக்கோம். ஸோ பொழந்து கட்டிருந்தாங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே ஆன்லைன் சோஷியல் மீடியால. இன்னொரு பக்கம் மனசுல பாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சம் இன்ஸ்டா ரீல்ஸை தாண்டி போயின்னு இருக்கு. பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இவ்வளவு சீக்கிரமா ரெண்டு லட்சம் இன்ஸ்டா ரீல்ஸ் ஒரு பாட்டுக்கு வந்ததே இல்லைன்ற அளவுக்கு மனசுல பார்த்தீங்கன்னாக்கா காவலா சாங்கோட ரெக்கார்டே அடிச்சு நொறுக்கின்னு இருக்கு. ஸோ தலைவருக்கு ஆன்லைன் சோசியல் மீடியால ஃபேன்ஸ் இல்லை, அதுவும் காவலா சாங் வந்து தமிழ்நாடு தான் ஓடிச்சு. இன்னான பேச்சு பேசுனாங்க ஹேட்டர்ஸ்லாம். இன்னைக்கு பாருங்க அடிச்சு நொறுக்கின்னு மனசுல எல்லாம். அடுத்தது இன்னொன்னு ஒரு ஹுக்குன்ற அளவுக்கு இப்ப ஹண்டர் வந்துட்டான்ற பாடல் அந்த லிரிக்ஸ் கேட்கும் போதே நமக்கு அட்டு கூஸ் பம்ப்ஸ் ஏறுது. ஸோ கண்டிப்பா நாளைக்கு வேட்டை தான் நமக்கு. அதுவும் இல்லாமல் நாளைக்கு ஆடியோ லான்ச்சு, தலைவர் வந்து பேச போறாரு. நாளைக்கு ஃபுல்லா வந்து ஒரே எக்ஸைட்டடாக தான் இருக்க போறோம் எல்லாருமே. அதுவும் இல்லாமல் ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய அந்த ப்ரொமோ வீடியோ வேற ரிலீஸ் இருந்தது. அதுல ரஜினி சார் கூட நின்றுட்டு அவரை குட்டி ஒரு சேஷ்டை ஒன்று பண்ணிருப்பாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கியூட்டான ஒரு மொமெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் வந்து கண்டிப்பா நான் சொல்லுவேன், இந்த படம் கண்டிப்பாக இவங்க கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணிட்டாங்க, நல்லா கொண்டு போயிட்டாங்கனாக்கா, நிறைய தேட்டர் ஸ்கிரீன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா வேற லெவல் நமக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அடிக்க போகுது. நீங்க எந்த அளவுக்கு செகண்ட் சிங்கிள் ட்ராக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.